கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளிலும் வேதாகம பெண்கள் என்ற ப ப பகுதியில் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற கேரக்டர் வந்து ரூத்து. ரூத்தோட புஸ்தகத்துலேயும் இருக்குது. அதே மாதிரி மத்தேயு ஒன்றாவது அதிகாரத்தில் குரோனாலஜியில் ரூத்தோட பேரும் வந்திருக்குது. எனக்கு ரொம்ப பிடித்தமான ஒரு சகோதரியின் பேர் இந்த ரூத்து. ரூத் வந்து நகோமியின் மருமகள். நகோமி என்ற பேருக்கு இன்பம் அப்படின்னு, மகிழ்ச்சி அப்படின்ற மீனிங்கு. ஆனால் ஒரு காலகட்டத்தில் நகோமிக்கு ஒரே துக்கமாகுது. கணவர் பசங்க ரெண்டு பேருமே இறந்துடுறாங்க. இந்த ரெண்டு மருமகள்களை ரூத் அப்படின்ற மருமக மட்டும், ரெண்டாவது மருமக ரொம்ப பிரியமானவங்க, தன்னோட கூட வாழ வந்தவங்க. ஒரு காரியத்தில் அவங்களோட சேர்ந்து போயிடுறாங்க. இப்போ இதில் என்ன ஆகுதுன்னு சொன்னோன்னா, மறு திரும்பி ப யூதேயாவில் பஞ்சமல் காலமெல்லாம் முடிஞ்சு போய் நல்லா விளைச்சல் இருக்குது, தானியம் கிடைக்குதுன்னு சொன்னோன்னா மருமகளை கூப்பிட்டுக்கிட்டு மருமகள் அவங்க வீட்டுக்கு அனுப்பிச்சிட்டு மரு நகோமி மட்டும் தன்னோட ஊருக்கு போகலாம் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்கிறாங்க. போகும்போது ரெண்டாவது மருமகள் மட்டும் நானும் உங்க கூட நான் வருவேன் அப்படின்னு சொல்லி, இதுதான் தன் ரூத்தில் நம்ம கண்டுபிடிக்கிற முதல் நல்ல குவாலிட்டி என்னன்னு பார்த்தா ரைட் டிசிஷன் மேக்கிங். ரூத் ஒன்றாவது அதிகாரம் பதினேழு பதினேழு வசனங்களை பார்க்கலாம். ஒரு மோவாபிய ஸ்திரீ பத்து வருஷமா ஒரு விடோ ஒரு விடோவா இருந்திருக்கிறாங்க, வாழ்ந்திருக்கிறாங்க. மரும மாமியார் கூட, ஒரு மாமியாரான விடோவை கூட வாங்கி வாழ்ந்திருக்கிறாங்க. இந்த காலகட்டத்தில் இந்த பத்து வருஷத்துல தன் மாமியார் கிட்ட நிறைய காரியங்களை கத்துக்கிட்டாங்க. அவங்க வழக்க பழக்க வழக்கம், தேவனை நேசிக்கிறது காரியங்கள் எல்லாம் கத்துக்கிட்டு அவங்களால இப்ப பிரிஞ்சு தன்னோட வாழ்க்கைக்கு, பழைய வாழ்க்கைக்கு போக முடியல. தன்னோட மாமியாரோட சேர்ந்து தன் வாழ்க்கையை கண்டினியூ பண்ணணும்னு சொல்லிட்டு இவங்க ஒரு முடிவு எடுக்கிறாங்க. இந்த நல்ல டிசிஷன் மேக்கிங், இதுக்கு விவேகம் தேவை. அப்போ அது மாதிரி ஒரு காலகட்டத்துல ஒரு சூழ்நிலை வரும்போது, ஒரு ப்ராப்ளம் வரும்போது பிற்காலத்துல என்ன ஆகும் அப்படின்ற நினைச்சு ஒரு நல்ல முடிவு எடுக்கிறதுக்கு வேண்டிய விவேகத்தை ஆண்டவர் நம்மளுக்கு தரணும். இந்த மாதிரியான ஒரு நல்ல முடிவை ஏவாள் வந்து தோட்டத்துல எடுக்காததுனால பின் விளைவுகள் பெருசா இருந்துச்சு. அதனால எல்லா பெண்களும் ஆகிய நாம ஒவ்வொரு வாழ்க்கையின் ஒவ்வொரு நாளிலும் ஒவ்வொரு செயலில கூட கொஞ்சம் யோசிச்சு சிந்திச்சு பொறுமையா இருந்து நல்ல முடிவுகளை எடுக்க வேண்டியது முக்கியம் அப்படின்றது ரூத்தோட வாழ்க்கையில கண்டுபிடிக்கிறோம். ரெண்டாவது ஆலோசனை, ஒபீடியன்ஸ் டு ரைட் கவுன்சிலிங், நல்ல ஆலோசனைக்கு கீழ்ப்படிதல். இந்த வேதத்துல ரெண்டு பேரும் ரூத்துக்கு ஆலோசனை கொடுக்குறாங்க. ஒண்ணு வந்து ரூத் ரெண்டாவது அதிகாரம் எட்டுல இருந்து பத்து வசனத்தை பார்த்தீங்கன்னா போவாஸ் ஆலோசனை கொடுக்குறாரு. நீ பாருமா, நீ வேற நிலத்துக்கு போகாத, வேற இடத்துக்கு போகாத, இங்கேயே இந்த இடத்துல இருந்து இங்கேயே பயிரெல்லாம் நீ கதிரெல்லாம் நீ சேர்த்துக்கோ, நீ போயிட்டு வா அப்படின்னு சொல்லி வேற இடத்துக்கு போகாதன்னு ஒரு ஆலோசனை கொடுக்குறாரு. நீ தண்ணி குடிக்கலாம் அப்படிலாம் சொல்றாரு. அதே மாதிரி மூணாவது அதிகாரம் மூணுல இருந்து அஞ்சு வரைக்கும் நகோமி ஒரு ஆலோசனை கொடுக்குறாங்க. நீ போய் இரவுல இந்த நேரத்துல அவர் காலண்டையில போய் படுத்து பெட்ஷீட்டை போத்திக்கோ அப்படி சொல்லி. நம்மளுக்கு இந்த காலகட்டத்துல கேட்கும் போது கஷ்டமா இருந்தாலும் அன்னைக்கு ஒரு சுதந்திரவாளி தன்னை ஏற்றுக்கொள்ளும்படிக்கு ஒரு இந்த செய்யறது நான் ஒப்பு ஒப்புதல் அளிக்கிறேன் அப்படின்னு கமிட் பண்றேன் அப்படின்னு சொல்றதுக்கு இது ஒரு தோரணையா இருந்துச்சு. ரெண்டு பேர் ஆலோசனை கொடுக்குறாங்க. இந்த ரெண்டு பேர் ஆலோசனையும் ரூத் வந்து உடனே அதை வந்து முழுசா முழுசா கீழ்ப்படுகிறாங்க, ஏற்றுக்கொள்றாங்க. ஏன்னு கேட்டா முதலாவது நம்பிக்கை, இவங்க நல்லதுதான் நம்மளுக்கு செய்வாங்கன்னு ஒரு நம்பிக்கை. இன்னொரு பக்கம் மாமியார் கூட தான் இருந்திருக்கிறாங்க, அவங்க எல்லா டைமும் நமக்கு நல்லா செஞ்சிருக்காங்க. இந்த பக்கம் நிலத்துக்கு சொந்தக்காரர் அவரே சொல்லிட்டாரு, பெரியவர் அவர், இனிமேட் நம்ம எங்கேயும் போகக்கூடாது. அதனால எந்த இடத்துல இருந்து ஆலோசனை வருது, எந்த ஆலோசனை நம்ம கீழ்ப்படியணும் தெரிஞ்சுக்கணுன்ற அந்த விவேகமும் இருந்துச்சு. அதே மாதிரி அவங்க கீழ்ப்படிதலும் செய்தாங்க. ஏன்னு கேட்டா இதே ஆலோசனை வந்து ஏவாளுக்கும் கிடைச்சிச்சு. ஆண்டவரோட ஆலோசனை இருந்துச்சு, பிசாசோட ஆலோசனை இருந்துச்சு. ஆனா இவங்களுக்கு விவேகம் இல்லாதனால ஒழுங்கான ஆலோசனைக்கு கீழ்ப்படியாம வேண்டாத ஆலோசனை கீழ்ப்படிந்து பின் விளைவுகளை நம்ம பார்க்கிறோம் இல்லைங்களா? அது மாதிரி நல்ல ஆலோசனை கேட்கறதுலயும் குணசாலியா இருந்தாங்க. மூணாவது, இந்த ரெண்டு காரியம் அவங்க வாழ்க்கையில காணப்பட்டதுனால கீழ்ப்படிதல், அதே நேரத்துல ஆலோசனை, கடவுள் இந்த தேவனை தான் நான் சேவிப்பேன்ற ரைட் சாய்ஸ், இந்த டிசிஷன் மேக்கிங், இது மூணு இருந்ததுனால ரூத்தோட வாழ்க்கையில நம்ம என்ன பார்க்கிறோம், ரெக்கக்னிஷன் அண்ட் ரிவார்டு, அங்கீகாரமும் பரிசும் கிடைச்சிச்சு. என்னென்ன டைப்ல அங்கீகாரம் கிடைச்சிச்சு? ரெண்டாவது அதிகாரம் பதினொன்னு பன்னெண்டு வசனத்தை பார்த்தீங்கன்னா போவாஸ் வந்து ரொம்ப பெருமையா பேசுறாரு ரூத்தை பத்தி. நீ பரவாயில்லம்மா, நீ வேற தேசம் இருந்தாலும் மருமா மாமியார் கூட இவ்வளோ தூரம் வந்தியே, நல்ல குணம் நல்ல குணம் உனக்கு இருக்குன்ட்டு. மூணாவது அதிகாரம் பத்து பதினொன்னுல அந்த பெட்ஷீட் இன்சிடென்ட்டுக்கு அப்புறம் அவர் சொல்றாரு, நீ குணசாலியான பெண்ணு, அடைக்கலமாய் வந்த உனக்கு என்ன ஆகும், தேவனால நன்மை நடக்கும்னு இன்னொரு ஆசீர்வாதம் கொடுக்குறாரு. அப்புறம் இவங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணம் ஆகுது ஃபோர்த்து சாப்டர்ல. அப்போ பார்த்தீங்கன்னா ஊர் ஜனங்களெல்லாம் நீ லேயால போல ராகேல போல ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பன்னு ஜனங்களெல்லாம் வெளிநாட்டுல இருந்து வந்தவ இவ ஆச்சா, அவளுக்கு ஆசீர்வாதம் கொடுக்கணும். இது மட்டும் இல்லாம ஆண்டவரே ஒரு பெரிய ஆசீர்வாதம் கொடுக்குறாரு. அவளுக்கு ஒரு வாழ்க்கையை உண்டாக்கி கொடுத்து ஒரு நல்ல குழந்தையும் ஓபேத் என்ற குழந்தை செல்வத்தையும் கொடுக்குறாரு. அப்போ ரூத்தோட வாழ்க்கையில இது மாத்திரம் இல்ல, ரூத் வந்து வெறுமையா ஒரு விதவையா தன் மாமியாரோட ஒண்ணும் இல்லாம இந்த தேசத்துக்கு வந்தானே. இந்த நாலு சாப்டர் முடியும் போது பாக்குறோம், ரூத்து மட்டுமா ஆசீர்வதிக்கப்பட்டாங்க. ரூத்து என்ன நல்லா கிடைச்சிச்சு, ஒரு வீடு கிடைச்சிச்சு, ஒரு நல்ல வாழ்க்கை கிடைச்சிச்சு, ஒரு நல்ல கணவன் கிடைத்தாரு, மாமியார் இருந்தாங்க, நல்ல ஒரு உயர்வு கிடைச்சிருந்துச்சு, ஒரு ஸ்டேட்டஸ் இருந்துச்சு, ஏன்னா பணக்காரவங்களாயிட்டாங்க இல்லையா, அது இருந்துச்சு. அது இல்லாம ஒரு குழந்தை செல்வம், ஒரு வம்சம் கிடைச்சிச்சு அவளுக்கு. அப்போ இவளுக்கு ஒரு தனி ஆசை. இவளுக்கு மட்டும் இல்லாம இவளால மாமியாருக்கு ஒரு ஆசீர்வாதம் பாருங்க. மாமியார் வெறுமையா வரும்போது என்ன சொல்றாங்க, என்னை நகோமின்னு கூப்பிட்டாங்க, நீங்க இனிமேட்டு என்னைய வந்து மாறான்னு கூப்பிடுங்க, கசப்புன்னு கூப்பிடுங்க. ஆனா துக்கமுகமா இருந்த மாமியாருக்கு நாலாவது சாப்டர்ல பாத்தீங்கன்னா இந்த குழந்தைய வச்சுக்கிட்டு அந்த அதிகாரம் முடியும் போது பாத்தீங்கன்னா அவங்க அவ்வளோ ஹாப்பி ஹாப்பி ரொம்ப ஹாப்பி, என்ன ஆண்டவர் என்னோட குடும்பத்தை வர்த்திக்க என் வம்சத்தை வர்த்திக்க பண்ணினாரு, இவ்வளோ பெரிய சந்தோஷம்னு சொல்லிட்டு அவங்களுக்கும் ஒரு பெரிய ஆசீர்வாதம். இதே டைம்ல போவாஸோட வாழ்க்கை பாத்தீங்கன்னா போவாஸோட அம்மா தான் ராகாப். அப்போ ஒரு விபச்சாரியோட ஒரு வேசியோட மகனா இவர் பிறந்தார். என்னதான் பணம் வசதி எல்லாமே இருந்தா கூட ஜனங்க எப்படி அவரை பார்த்தாங்கன்னா நன்மையெல்லாம் பெற்றுக்கிட்டாங்க, இருந்தாலும் அவர் ஒரு வேசியோட மகளா தான் பார்த்ததுனால அவருக்கு கொஞ்சம் என்ன இருந்திருக்குது, இருதயத்துல ஒரு லோன்லினஸ் இருந்திருக்குது. சட்டுன்னு யாரும் பொண்ணு கொடுக்கலாம் வரல, அதனாலதான் அவர் கொஞ்சம் வயசானவர் தான், அவரு ரொம்ப கொஞ்சம் மிடில் ஏஜ்டா இருந்திருப்பாருன்னு நினைக்கிறேன். இருந்தாலும் அவருக்கு பொண்ணு கொடுக்க யாருமே இல்லாதனால ஒரு லோன்லினஸோட ஒரு நல்ல மனுஷன், உயர்ந்த அந்தஸ்துல இருந்த மனுஷன், ஒரு தனிமையில ஒரு குறைவோட தான் அவர் இருந்திருக்கிறாரு. ஆனா ரூத் அவரோட வாழ்க்கையில வந்து ரூத் மூலியமா அவருக்கு அந்த வெறுமையும் போய் ஒரு குடும்பமா ஒரு ரொம்ப சந்தோஷமான ஒரு, அதனால ரூத்தோட குணத்தை ரூத்தோட நல்ல சாய்ஸஸ், ரூத்து தெய்வத்து மேலே வச்சிருந்த பக்தி, தன் மாமியார் மேலே வச்சிருந்த பிரியம், கடமைகளை நேர்த்தியாக செய்கிறது, நல்ல ஆலோசனைகளை கேட்கறது, நல்ல டிசிஷன் எடுக்கிறதுல ரூத்து திறமா இருந்ததுனால கர்த்தர் ரூத்தையும் ஆசீர்வதிச்சாரு. ரூத்து மூலியமா ரூத்தோட மாமியார், கணவர், ஊரார் எல்லாரையும் ஆசீர்வதிச்சு அவர் உயர்வுல வைத்து ரூத்தை தாவீது ராஜாவோட கிரேட் கிராண்ட் மதர் கொள்ளு பாட்டியா அந்த குரோனாலஜியில அந்த சரித்திரத்துல வேதத்துல இடம் பெறுகிற அளவுக்கு வைத்திருக்கிறார். எவ்வளோ ஒரு பெரிய பெருமை இல்லைங்களா? அதே மாதிரி நம்மளும் பெரிய யாரோட ஆலோசனை கேட்கிறதுன்றது ரொம்ப முக்கியம். அதற்கு கீழ்ப்படிவோம். யார்கிட்ட சார்ந்து இருக்கணும், யாரை விடாம இருக்கணும், ரிலேஷன்ஷிப்ஸ் எவ்வளோ முக்கியன்றதை உணர்ந்தவர்களாய் குடும்பங்களை கட்டுகிறவர்களாய் நம்ம இருக்கணும். ஆண்டவர் மேல அதிகமான சார்ந்து அறிவு, ஞானம், விவேகம் என்ற காரியங்களை கர்த்தரிடத்துல இருந்து நம்ம கற்றுக்கொண்டு நேர்த்தியாய் வாழ்வதற்கு வேதமே நமக்கு வழி அப்படின்றத உங்க மத்தியில சொல்லிக்க நான் விரும்புறேன். கர்த்தர் நாமம் மகிமைப்படுவதாக. ஆமென்.